September we met. I could tell by your smile. You hadn't been with a good
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் மத்தி ஃப்ரை பண்ண போகிறோம். மத்தி மீன் வாங்கியிருக்கேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மத்தி மீன் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்தி மீன் வந்து ஒரு அரை கிலோ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சப்பொடி போட்டு கழுவிருக்கேன். அது மாதிரியே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதில் என்னென்ன மசாலா பொருள்லாம் போடணும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காரப்பொடி போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். மஞ்சப்பொடி போட்டு வாஷ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் மஞ்சப்பொடி வறுக்கிறப்பையும் கொஞ்சம் போடணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஏன்னா மத்தி வந்து ஓவராக கவுச்சி தன்மை இருக்கும். அதனால கொஞ்சம் மஞ்சப்பொடி அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கவுச்சி தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கலாம். தேங்காய் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். சில பேருக்கு தேங்காய் பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தேங்காய் பிடிக்கும். அதனால் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போடுறதால ஒரு ஸ்வீட் டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலாவே டேஸ்ட் ஆயிரும். இது எல்லாத்தையுமே பிசைஞ்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதை கலந்துடலாம் எல்லாத்தையுமே. இப்போ தனி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். விருப்பப்பட்டீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாமே மீனில் போயிட்டு ஒட்டும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவே பொரிச்சிங்கன்னா உப்பு காரம்லாம் உள்ளே போயிருக்காது. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். மீன் 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி மீன் பொரிச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் ஒரு ஒரு மீனாக இதில் எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இது மொறு மொறுன்னு எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். முள்ளே எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மொறு மொறுப்பாக எடுத்திங்கன்னா முள் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே நம்ம மென்று சாப்பிட்றலாம். சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் நல்லா முள் எடுத்து கொடுங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா செவந்து வர்றப்ப திருப்பி போடுங்க. அப்போ தான் மொறு மொறுப்பாக இருக்கும். உடையாமல் திருப்பி போடணும். இந்த சைடு நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். நல்லா மொறுமொறுப்பாக ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் இதை எடுத்துடலாம். இது மாதிரி ஃப்ரை பண்ணாதான் முள்ளும் சேர்ந்தே ஃப்ரை ஆகிருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா மென்று சாப்பிடும்போது உடஞ்சி உள்ளே போயிடும். நீங்கள் சரியாக ஃப்ரை பண்ணாமல் எடுத்தீங்கன்னா முள் நிறைய இருக்கும். அதில் மத்தியில் நிறைய முள் இருக்கும். குழந்தைகளுக்கு மட்டும் முள் எடுத்து கொடுக்கலாம். பெரியவங்கெல்லாம் அப்படியே சாப்பிடலாம். இதை எல்லா மத்தி மீனுமே ஃப்ரை பண்ணியாச்சு. இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அருமையான மத்தி ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.